அந்த காலத்து சைவ வைஷ்ணவ போகிற விளக்கும் அருமையான கதை ஒன்று உண்டு. ஸ்ரீரங்கத்து வைஷ்ணவ ஒருத்தர் திருவானைக்காவல் ஆலய வெளிச்சோரம் ஓரமாக போயிட்டு இருந்தார். தலையில் திடீர்னு ஒரு கல் விழுந்துச்சு. காயமாகி ரத்தம் கசிஞ்சது. வைஷ்ணவர் அண்ணாந்து பார்த்தார். கோபுரத்துலேருந்து ஒரு காக்கா வந்து உட்காந்துருந்தது. அந்த பழைய கோபுரத்து கல் இடிந்து விழுந்திருக்க வேணும்னு அறிஞ்சார். உடனே அவருக்கு காயம் ஒளியும் மறந்து போய் ஒரே குதூகலம். ஸ்ரீரங்கத்தை வீர வைஷ்ணவ காக்காயே, திருவானைக்காவல் சிவன் கோவிலை நன்றாக இடித்து தள்ளு அப்படின்னார். அந்த நாளில் இத்தகைய சமய வேற்றுமை மனப்பான்மை மிகவும் அதிகமாக இருந்தது. இதை தெரிந்து கொள்வதால் பின்னால் இந்த கதை தொடர்ந்து படிப்பதற்கு அனுகூலமாக இருக்கும். ஓட அக்கறை போன உடனேயும் சைவ பெரியார் ஆழ்வார்க்கடியானை பார்த்து, நீ நாசமாக போவ என்று கடைசி சாபம் கொடுத்து விட்டு தம் வழியே போனார். வந்தியத்தேவனுடன் அந்த கடம்பூர் வீரன் பக்கத்தில் உள்ள திருப்பனந்தாளுக்கு சென்று குதிரை சம்பாதிச்சதாக போயிட்டு போனான். ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் ஆற்றங்கரையில் அரச மரத்தோட அடியில் உட்கார்ந்தாங்க. அந்த மரத்தோட விசாலமான அடர்ந்த கிளைகளில் நூற்றுக்கணக்கான பறவைகள் மதுரமான கலகல துவனி செய்துட்டு இருந்தது. வந்தியத்தேவனும் நம்பியும் ஒருவருடைய வாயை இன்னொருத்தர் பிடுங்கி ஏதாவது விஷயத்தை கிடைக்குமா அப்படின்னு விரும்பினாங்க. முதல்ல சிறிது நேரம் சுற்றி வளைத்து பேசினார்கள். ஏன் தம்பி கடம்பூர் மாளிகைக்கு என்னை அழைச்சிட்டு போகாமல் விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னாரு நம்பி. நான் போனதே பெரிய கஷ்டமாக போயிடுச்சு நம்பிகளே அப்படின்னாரு நம்ம வந்தியத்தேவன். அப்படியா, இப்போ எப்படித்தான் போனேன்? ஒருவேளை போகலையோ? போனேன் ஒரு காரியத்தை உச்சரிச்சு விட்டால் பின் வாங்குவேனா? வாயிற்காவலர் தடுத்தாங்க. குதிரை ஒரு தட்டு தட்டி உள்ளே விட்டேன். தடுத்தவர்கள் அத்தனை பேரையும் உருண்டு தரல விழுந்தாங்க. பிறகு அவர்களை சூழ்ந்து கொள்றதுக்குள்ளார என் நண்பன் கந்தமாறன் ஓடி வந்து என்னை அழைச்சிட்டு போனான். அப்படித்தான் இருக்கும்னு நான் நினச்சேன். மிக்க தைரியசாலி நீ. அப்புறம் என்ன நடந்தது? யார் யார் வந்திருந்தாங்க? எத்தனையோ பிரமுகர்கள் வந்திருந்தாங்க. அவருடைய பெயர்லாம் எனக்கு தெரியாது. பழுவேட்டரையர் வந்திருந்தார். அவருடைய இளம் மனையாளும் வந்திருந்தாங்க. அப்பப்பா, அந்த பெண்ணோட அழகை என்னன்னு சொல்கிறது. நீ பார்த்தியாப்பா? ஆமாம் ஆமாம், பார்க்காமலா? என் நண்பன் கந்தமாறன் என்னை அந்த புறத்துக்கு அழைச்சிட்டு போனான். அங்கே பார்த்தேன், அவ்வளோ ஸ்திரீகளும் பழுவேட்டரை இளையராணியும் தான் பிரமாத அழகு. ஆமாம் ஆமாம், மற்றவங்கெல்லாம் கருநிறத்து மங்கையர்கள். அந்த ராணியோட முகம் பூர்ணச்சந்திரனை போல ஜொலிச்சுது. அரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, இந்திராணி சந்திராணி எல்லாரும் அவங்களுக்கு அப்புறம்தான். என்னப்பா நீனு ஒரேடியாக வர்ணிக்கிறிய, பிறகு என்ன நடந்துச்சு? குறவை கூத்து நடந்துச்சா அப்படின்னு நம்பிகள் கேட்டார். நடந்துச்சு, நடந்துச்சு, நல்லா நடந்துச்சு. அப்போது உண்மை நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா வந்தியத்தேவன். எனக்கு கொடுத்து வைக்கலப்பா. இன்னும் என்ன நடந்துச்சு? ஆமாம், வேலை நாட்டம் நடந்துச்சு. தேவராளனும் தேவராட்டியும் மேடை வந்து ஆவேசமாக ஆடினாங்க. ஆஹா, சன்னதம் வந்துச்சா? ஏதாவது வாக்கு சொன்னார்களா அப்படின்னார் நம்பி. ஆஹா, நினச்ச காரியம் கைகூடும், மழை பெய்யும், நிலம் விளையும் என்றெல்லாம் சன்னதக்காரன் சொன்னான். அவ்வளோதானா? இன்னும் ஏதோ ராஜாங்க விஷயமா சொன்னான், நான் அதை ஒன்றும் கவனிக்கலை அப்படின்னா வந்தியத்தேவன். அடடா, இவ்வளோதானா தம்பி? கவனிச்சிருக்க வேணும் தம்பி. நீ இளம்பிள்ளை, நல்ல வீர பராக்கிரமும் உடையனாக இருக்க. ராஜாங்க விஷயங்களை பற்றி எங்கேயாவது யாராவது பேசினா காதில் கேட்டில் வச்சுக்கணும்பா. நீ சொல்வது உண்மைதான், எனக்கு கூட இப்போ இன்றைக்கி காலையில் தான் அப்படி தோணுச்சு அப்படின்னா வந்தியத்தேவன். என்னப்பா நீ காலைல தோணி என்னப்பா பிரயோஜனம்? இல்லை இல்லை, காலையில் கந்தமாறன் நானும் பேசிக்கிட்டே கொள்ளிடக்கரை வரைக்கும் வந்தோமா. ராத்திரி நான் படுத்து தூங்கின பிறகு கடம்பூர் மாளிகைக்கு வந்திருந்த விருந்தாளிகள் கூட்டம் போட்டு ஏதேதோ ராஜாங்க விஷயமா பேசினாங்களாம். ஆஹா, என்ன பேசினாங்களாம் நம்பி கேட்டார். அது எனக்கு தெரியாது. கந்தமாறன் ஏதோ பூடகமாக சொன்னானே தவிர தெளிவாக சொல்லலை. ஏதோ ஒரு காரியம் சீக்கிரம் நடக்க போகுது, அப்போது சொல்கிறேன்னா. அவன் பேச்சே மர்மமாக இருக்குது. ஏன் சுவாமிகளே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னா வந்தியத்தேவன். எதை பற்றி? இல்லை, இந்த நாடு நகரம்லாம் ஏதோ பேசிக்கிறாங்களே, வானத்தில் வால் நட்சத்திரம் காணப்படுது, சோழ சிம்மாசனத்தில் மாறுதல் ஏற்படும், அப்படி இப்படி இல்லை பேசிக்கிறாங்களே. தொண்டை மண்டலம் வரைக்கும் இந்த பேச்சு எட்டியிருக்கே. இன்னும் யார் யாரோ பெரிய கைகள் சேர்ந்து அடிக்கடி கூடி அடுத்த பட்டத்துக்கு யாருன்னு யோசிக்கிறாங்களுமே, உங்களுக்கு என்ன தோணுது? அடுத்த பட்டத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான். எனக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி. ராஜாங்க காரியங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் வைஷ்ணவன், ஆழ்வார்களின் அடியாருக்கு அடியன். எனக்கு தெரிஞ்சது பாசுரங்களை பாடிக்கிட்டு ஊர் ஊராக திரியறது தான். இவ்வாறு ஆழ்வார்க்கடியான் கூறி திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு பாடத் தொடங்குவோம். வந்தியத்தேவன் குறுக்கிட்டு, உமக்கு புண்ணியமாக போகட்டும், நிறுத்தும் என்றான்.